நீங்க கார் ஓட்டுறீங்க, ஓலா ஓட்டுறீங்க, ஊபர் ஓட்டுறீங்க, இல்ல பஸ் ஓட்டுறீங்க, இல்ல வந்து லாரி ஓட்டுறீங்க, ட்ரக் ஓட்டுறீங்க அப்படின்னா டிரைவர்ஸ்க்கான வீடியோ தாங்க இது. அவங்களுக்கு வரக்கூடிய ஒரு பர்டிகுலரா ரொம்ப காமனா நான் பார்த்து வர ஒரு பிரச்சனை என்னன்னா ஷோல்டர் ப்ராப்ளம். ஏன்னா அவங்களோட டிரைவிங்னால வரக்கூடிய ப்ராப்ளம். இப்போ வந்து நம்ம டிரைவ் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், இப்படி ஃபுல்லா சுத்தி வளைக்கும் போது பிளஸ் வந்து நீங்க லாரி ஓட்டுறீங்க, பஸ் ஓட்டுறீங்க, பெரிய பெரிய வண்டியெல்லாம் ஓட்டுறீங்க, ட்ரக் எல்லாம் ஓட்டுறீங்க அப்படின் போது பவர் ஸ்டேரிங் இருக்காது, நார்மல் ஸ்டேரிங் தான் இருக்கும். ஸோ ஃபுல்லா சுத்தி வளைக்கிற மாதிரி இருக்கும். அப்படி வளைக்கும் போது உங்களோட ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து நிறையவே இருக்கு. ஸோ ஷோல்டர் ஜாயிண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட எல்லா தசைகளும் வந்து ஒரு ஜாயிண்ட் ஆகக்கூடிய ஒரு ஜாயிண்ட் தாங்க ஷோல்டர் ஜாயிண்ட். அதே போல எலும்புகள் சேரக்கூடிய ஒரு ஜாயிண்ட்டும் கூட. ஸோ அது வந்து அஃபெக்ட் ஆகாம கண்டிப்பா பாத்துக்கணுங்க, ஓவர் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கான ப்ராப்பரான எக்ஸசைஸை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதை பத்தின டீட்டெயிலான உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வேணும், இல்லை வந்து ஷோல்டர்ல பெயின் இருக்குன்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க.